பேராசை கொண்ட வடபாவ் விற்பனையாளர். அழகான கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஒரு கணவனும் மனைவியும் புதுசா தங்குறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க பேரு ராம் சீதா. சீதா ராம பார்த்து சொல்லுவா, இந்த வில்லேஜ் ரொம்ப அழகா இருக்கு, நம்மளோட வேலை இங்க சுலபமா முடியும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு ராமு, ஆமா இங்க நமக்கு நிறைய வித்தியாசமான திங்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு நம்புறேன் அப்படின்னு சொல்ல. ராம் படுத்த படுக்கையா இருப்பான். சீதாராம பார்த்து சொல்லுவா, எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லுவா. அப்புறம் சீதாராம பார்த்து சொல்லுவா, நான் எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல வைக்கிறேன், வச்சுட்டு உங்களுக்கான உணவை நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. அவ வீட்டு வேலைகளை எல்லாம் முடிச்சுப்பா. சாயங்கால வேளையில அவளோட பக்கத்து வீட்டுக்காரங்க சீதாவை பார்க்க வருவாங்க. சீதாவை பார்த்து சொல்லுவா, நீங்க புதுசா குடி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், எங்க ஊரு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பா. அதுக்கு சீதாவும் நல்லா இருக்கு, உங்க ஊரு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவா. சீதாவை பார்த்து சொல்லுவா, நான் உங்களுக்காக தோசை கொண்டு வந்திருக்கேன், நீங்க ஊர் மாறினால உங்களுக்கு ஒர்க் அதிகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அதனால நான் உங்களுக்கு சேர்த்து தோசை எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. சொல்லுவா, எனக்காக யோசிச்சதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு அவளும், இதுல என்ன இருக்கு, நம்ம எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க தானே அப்படின்னு சொல்லுவா. அவன் உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுவா. அவ சொல்லுவா, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவா. ஃபுட்டோட உள்ள வர்றப்ப பார்த்த ராம் கேட்பான், எப்படி ஃபுட்டு வந்துச்சு அப்படின்னு. சீதாவும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிடுவா. ஃபுட்டை நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. அதனால சீதா சீக்கிரமாவே எந்திரிப்பா. எந்திரிச்சு வடப்பாவை ரெடி பண்ணுவா. சீதாவுக்கு அதுதான் வேலை, வடப்பாவை சேல் பண்றது. அப்புறம் ராம் கிட்ட சொல்லுவா, நான் உங்களுக்காக வடப்பாவை செஞ்சு வச்சிருக்கேன், நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு கிளம்பிடுவா. அம்மா படுத்த படுக்கையா இருப்பா, அவனால எதுவுமே செய்ய முடியாது. அதனால குடும்ப பொறுப்பு மொத்தமும் சீதாவிட்ட இருக்கும். அவளும் வடப்பாவை சேல் பண்ண ஆரம்பிப்பா. கூவி கூவி விழிப்பா எல்லாரையும். சூடான வடப்பாவ் வெறும் 20 ரூபாய் தான், வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவா. கூடைய தலையில வச்சுக்கிட்டு அந்த ஊரை சுத்தி வருவா. அந்த நேரம் ஒரு சின்ன பையன் வருவான். எனக்கு வடப்பாவ் வேணும், நான் வீட்டுல போய் காசு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு சீதா சொல்லுவா, நீ ஏன் தனியா போற, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கூட போவா. அதுக்கப்புறம் அந்த பையனும் வீட்டுக்குள்ள போய் அம்மா கிட்ட காசு கேட்டு வாங்கிட்டு வருவான். வடப்பாவை சாப்பிடுவான். அவளோட வடப்பாவ் ரொம்ப கம்மியான விலையா இருந்தனால சீக்கிரமாவே எல்லாமே வித்துச்சு. சீக்கிரமா வீட்டுக்கும் வந்துருவா. ஹஸ்பண்ட் அவளை பார்த்து கேட்பான், என்ன எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்பான். சீதாவும் நம்ம சீப் ரேட்ல விற்கிறனால எல்லாரும் தேடி வராங்க, ஈஸியா சேல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றா. மறுநாளும் சீதா வடப்பாவை செஞ்சு கொண்டு போவா. அதுவும் சீக்கிரமாவே வித்துரும். அதனால அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க அவளை பார்த்து சொல்லுவா, நீங்க வடப்பாவும் ரொம்ப நல்லா செய்றீங்க, எங்க பசங்க விரும்பி சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாளும் போச்சு, எல்லாருக்கும் நெருக்கமானவளா ஆயிட்டா சீதா. கொஞ்ச நாளும் போச்சு. திடீர்னு ஒரு நாள் அந்த ஊர்ல ஒரு திருட்டு ஒண்ணு நடந்துச்சு. இந்த செய்தி அந்த ஊர்ல பரவிச்சு. அப்போ ஊர் தலைவர் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. எப்படி இந்த திருட்டு நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவனும், நாங்க நேத்து வெளியே போயிருந்தோம், அந்த நேரம் திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவா. மாதிரி நம்ம ஊர்ல நடந்ததே இல்லை, இனிமே எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க ஊர் தலைவர். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பவும் சீதா வடப்பாவை விற்க ஆரம்பிச்சா. அவளோட முதல் கஸ்டமர் அங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. வடப்பாவ் வேணும் அப்படின்னு கேட்பான். வீட்டுல யாரும் இல்லையாப்பா அப்படின்னு சீதா அந்த பையனை பத்தி கேட்பான். இல்ல அக்கா, அவங்க எல்லாம் வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவான். சரி சரி, எனக்கு கொஞ்சம் உடல் சோர்வா இருக்கு, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி தரியா அப்படின்னு கேட்பான். அவனும் இதோ எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போவான். உள்ள போன கேப்ல சீதா வேகமா அவங்க வீட்டுக்குள்ள போவா. போயிட்டு ஒரு வெள்ளி டாலரையும் தங்க மோதிரத்தையும் திருடிட்டு வந்துருவா. அவ திருடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவா, இந்த ஊர்ல உள்ள எல்லாரும் சரியான முட்டாள்களா இருக்காங்க, என் வேலை ரொம்ப சுலபமா இருக்கு அப்படின்னு சொல்லுவா. அப்புறமா வெளியே வந்துருவா. தம் பையன்கிட்ட தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அவ அங்கிருந்து கிளம்பிடுவா. வீட்டுக்கும் வந்துருவா. ராம் சீதாவை பார்த்து, என்ன இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டேன்னு. அப்ப சீதா சொல்லுவா, என்னோட வேலை சீக்கிரமா முடிஞ்சிருச்சு, அதனால சீக்கிரமா வந்துட்டேன் அப்படின்னு. அதுக்கு ராம் சொல்லுவான், வடப்பாவெல்லாம் அப்படியே தானே இருக்கு அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு சீதாவும் இன்னைக்கு வேற ஒரு புதுசா ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா திருடனதை பத்தி. கேட்ட ராமும் ரொம்ப சந்தோஷப்படுவான். அதனாலதான் இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமா வந்துட்ட போல அப்படின்னு சொல்லி சிரிப்பான். வேற வீடியோ நீ செக் பண்ணணும் அப்படின்னு ராம் சொல்லுவா. சீதாவும், இது அவ்வளவு சுலபமான வேலை இல்ல, நீங்க படுத்த படுக்கையா இருக்கீங்க, நான் தான் எல்லாமே பண்றேன், அதனால எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லுவான். ராமும் பெட்ல இருந்து எந்திரிச்சு உட்காந்துட்டு, இப்படியே படுத்திருக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, நீ என்ன ஈஸியா சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்கிட்டு சொல்லுவான். சீதாவும், அதுவும் உண்மைதான், ஆனா நீங்க இப்படி இருக்கிறது ரொம்ப அவசியமானது, நீங்க படுத்த படுக்கையா இருக்க மாதிரி நடிக்கிறனாலதான் யாருக்கும் நம்ம மேல சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லுவா. நானும் கொஞ்சம் வீட்டையெல்லாம் கண்ணு வச்சிருக்கேன், சீக்கிரமா திருடிடுவேன் அப்படின்னு சொல்லுவா. அவளுக்கு வடப்பா விற்கிறது ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ் தான். வீட்டுல என்னென்ன இருக்குன்னு அவ செக் பண்றதுக்காக தான் அந்த வேலையை செய்யறது. அவளோட வேலை திருடுறதுதான். கொஞ்ச நாள் அந்த வில்லேஜ்ல நிறைய திருட்டு ஏற்பட்டுச்சு. தலைவர் திரும்பவும் பேச ஆரம்பிச்சாரு. ராபரி இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கு, நம்ம சீக்கிரமா கண்டுபிடிச்சிக்கணும், இதுக்கு ஒரு சொல்யூஷனை அப்படின்னு சொல்லுவாரு. ஒருத்தி அழுதுட்டே சொல்லுவா, நான் வெளியே போயிருந்த நேரம் என் வீட்டுல திருடிட்டாங்க, வெள்ளி செயினும் தங்க மோதிரமும், இத்தனைக்கும் என் பையன் இருந்தும் திருடிட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஆளும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கிராமத்துல இருந்த எல்லாரும் ரொம்ப பயந்துருந்தாங்க இந்த திருட்டால. சீதா மறுபடியும் வடப்பாவை விற்க ஆரம்பிச்சிட்டா. வடப்பாவ் வடப்பாவ், ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, சீக்கிரம் வாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டுட்டே போவா. அப்போ மூணு பொண்ணுங்க அதை பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அவளை சொல்லுவாங்க, நீயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, நம்ம ஊர்ல திருட்டு அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு. அதுக்கு சீதாவும் எதுவும் தெரியாத மாதிரி, ஆமா நானும் கேள்விப்பட்டேன் அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நீயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்திக்கு மட்டும் இவ மேல சந்தேகம் வரும். அவ சொல்லுவா ரெண்டு பேர்கிட்ட, இவ வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஊர்ல திருட்டே ஆரம்பிக்குது, எனக்கு என்னமோ இவ மேல டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மத்த ரெண்டு பேரும் சொல்லிடுவாங்க, அவ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறா, அவளோட புருஷன் படுத்த படுக்கையா இருக்கான், இவ தான் குடும்பத்தையே எடுத்து தாங்குறா, இவ அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லுவான். அவளும் சரி அப்படி இருந்தா நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரை கலைஞ்சிருவாங்க. வந்ததும் ராம் சீதாவை பார்த்து சொல்லுவான், நம்ம இந்த கிராமத்துல இருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, ஏன்னா நம்ம நிறைய திருடிட்டோம், இதுக்கு மேல இருந்தோம்னா ஆபத்து தான், நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு ராதாவும் ஆமா நம்ம அடுத்த ஊரை பார்த்து கிளம்பி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் மறுநாள் நைட்டு கிளம்புறதுக்கு பிளான் போடுவாங்க. நாள் காலையில அவங்க எல்லாம் பெட்டியை கட்டிட்டு வெளியே கிளம்புறவங்க அவங்களுக்கு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. அது என்னன்னா ஊர்ல உள்ள எல்லாரும் அங்க கூடிட்டாங்க. இவங்க வெளியே வரவும் ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் பார்த்துட்டாங்க. அதுல அவங்க அந்த பொண்ணு சொல்லுவா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல இவ தான் திருடி இருப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவங்கள பிடிச்சிட்டாங்க. அப்பதான் ராம் கேட்பான், எப்படி எப்படி எங்களை கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்பதான் அங்க இன்னொருத்த புதுசா வருவான். அவன் ஆல்ரெடி இவங்க இருந்த ஊர்ல ராமும் சீதாவும் திருடி இருப்பாங்க. அவனை அங்க பார்த்ததும் ராமும் சீதாவும் ஷாக் ஆயிருவாங்க. நீ எப்படி இங்க அப்படின்னு சொல்லு. அதுக்கு அவனும் சொல்லுவான், எனக்கு எங்க ஒர்க் இருந்துச்சு, அதே பேட்டர்ன்ல இங்கேயும் திருட்டு நடக்கவும் எனக்கு டவுட் வந்துச்சு, அப்பதான் நான் உங்களை பார்த்தேன், அப்போ நான் கன்ஃபார்மே பண்ணிக்கிட்டேன், எப்படியா இருந்தாலும் பல நாள் திருடன் கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்றத நம்ம எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அடுத்தவங்கள உழைப்புல வர எந்த பொருளுமே நமக்கு நீடிக்கவே செய்யாது, நம்ம கண்டிப்பா தண்டனையை அனுபவிப்போம் அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கணும்.